Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
அப்படிதான்டா பண்ணுவேன், உன்னால முடிஞ்சதை பார்த்துக்க. ஊருக்குள் பரவும் காட்டன் சூதாட்டம், வலையில் சிக்கும் அப்பாவிகள், பின்னணியில் இருப்பது யார்? வேலூரில் தகிடுதத்தம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம், காட்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் காட்டன் லாட்ரி என்கிற நம்பர் லாட்ரி சூதாட்டம் அதிக அளவில் நடைபெறுகிறது. வேலூர் மாநகர பகுதியில் இருக்கும் தினக்கூலி தொழிலாளர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், மூட்டை தூக்கும் தொழிலாளிகள், காய்கறி மார்க்கெட்டில் வேலை செய்பவர்களை குறிவைத்து இந்த காட்டன் லாட்டரி விற்பனை செயல்பட்டு வருகிறது. மேலும் சில பெட்டி கடைகளில் கூட இந்த சூதாட்டம் தலைவிரித்து ஆடுகிறது. இந்த நிலையில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட இந்த காட்டன் சூதாட்டத்தை அதே பகுதியைச் சேர்ந்த சேட்டு என்பவர் நடத்தி வருகிறார். தன்னிடம் பணம் கட்டினால் ஒன்றுக்கு நூறு மடங்காக பணம் கிடைக்கும் என ஆசை வார்த்தை கூறி வாட்ஸ்அப் குரூப்பில் விளம்பரம் செய்கிறார். அப்போது அதை நம்பிய ஏராளமான பொதுமக்கள் சேட்டிடம் பணத்தை கொடுத்து ஏமாறுகின்றனர். மேலும் இது குறித்து பல்வேறு புகார்கள் வந்த போதிலும் போலீசார் தரப்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனிடையே அதே பகுதியைச் சேர்ந்த ராஜேஷ் என்ற ஆட்டோ ஓட்டுநர் காட்டன் சூதாட்டம் நடத்தும் சேட்டு என்பவரிடம் நாள்தோறும் பணம் செலுத்தி வந்துள்ளார். ஆனால் அந்த பணத்தை வாங்கி கொண்டு உனக்கு பரிசு விழவில்லை என சேட்டு கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி, இவ்வளவு கம்மியா சூதாடனா உனக்கு பிரைஸ் கிடைக்காது, நிறைய பணம் கட்டி விளையாடினா உன்னால ஜெயிக்க முடியும் என கூறி ராஜேஷை தூண்டி விட்டுள்ளார். இதை கேட்டவுடன் கண்டிப்பாக ஒரு நாள் ஜெயிப்பேன் என்ற நம்பிக்கையுடன் ராஜேஷ் பணத்தை வாரி வழங்கியுள்ளார். ஒரு கட்டத்தில் இந்த சூதாட்டத்தில் ராஜேஷ் செலுத்தும் பணமும் அவர் சொல்லும் நம்பரும் முறையாக குழுக்களுக்கு போவதில்லை என்பது தெரிய வந்துள்ளது. இதனால் விரக்தியடைந்த ராஜேஷ் இது குறித்து சேட்டுவிடம் கேட்டிருக்கிறார். ஆனால் அதற்கு அவர், ஆமாண்டா அப்படிதான் பண்ணுவேன், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ என சவால் விட்டிருக்கிறார். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட ராஜேஷ் இச்சம்பவம் குறித்து பாகாயம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் சூதாட்டக்கடை நடத்தும் சேட்டுவை கைது செய்தனர். தொடர்ந்து அவரிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு சேட்டு மீது வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதனிடையே இதுபோன்ற சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என வேலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மணிவண்ணன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதே நேரத்தில் காட்டன் சூதாட்டம் நடத்துபவர்கள் குறித்து ஒவ்வொரு காவல் நிலைய அதிகாரிகளுக்கும் தெரியும். அவர்கள் நினைத்தால் இதனை சுலபமாக தடுக்க முடியும். ஆனால் அதை செய்யாமல் விற்பவர்களுக்கு எச்சரிக்கை மட்டும் கொடுத்தால் போதுமா? தவறு செய்பவர்களுக்கு துணையாக இருப்பவர்கள் மீது காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.